தானே தனநானே நனநானே தனநானே தானே தனநானே நனநானே தானே தனநானே நனநானே தனநானே தானே தனநானே நனநானே. ஹே ஆகாசம் எப்போதும் பொதுதாண்டா இங்க, அட அவகாசம் வாங்கி அதை புடிப்போமாடா. வீண் வேஷம் போடுங்கூட்டம் அதை மறப்போண்டா கொஞ்சம், இரும்பால ரெக்க செஞ்சு இனி பறப்போமாடா. வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக, வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இழிப்பாங்க எச்ச பயக. வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக, வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இழிப்பாங்க எச்ச பயக. இங்க இருக்குடா வானம் அதை எட்டி பிடிக்க வானாலும், எங்க இருக்குடா தூரம் கிட்ட போக போக அது மாறும். தானே தனநானே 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 கனவ பெருசாவே வெதப்போமே. தானே தனநானே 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 தடைகள் இருந்தாலும் தெரிப்போமே. நிலவ தினம் துரத்தி போனா வயசு இல்ல பங்காளி, கனவ இனி துரத்தி போனா கவலை இல்ல கூட்டாளி. தோத்தா கூட பரவாயில்ல உலகம் உன்ன மறக்காதே, வேடிக்கை மட்டும் பார்த்தா வெத்தா கூட மதிக்காதே. வெற்றி ஏதும் பார்க்காத போராட்டமா இருந்தாக்கா, தோல்வி ஏதும் தெரியாத கொண்டாட்டமா மாறாதா. உன்னை போல யாராலும் உன்னை வாழ முடியாதே, நண்பன் கூட நின்னாக்கா உன்னை வீழ்த்த முடியாதே. இங்க இருக்குடா வானம் அதை எட்டி பிடிக்க வானாலும், எங்க இருக்குடா தூரம் கிட்ட போக போக அது மாறும். தானே தனநானே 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 தானே தனநானே தனநானே. தானே தனநானே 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 தானே தனநானே தனநானே. ஹே ஆகாசம் எப்போதும் பொதுதாண்டா இங்க, அட அவகாசம் வாங்கி அதை புடிப்போமாடா. வீண் வேஷம் போடுங்கூட்டம் அதை மறப்போண்டா கொஞ்சம், இரும்பால ரெக்க செஞ்சு இனி பறப்போமாடா.